வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் மேலும் மூன்று மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் மூன்றாவது அமர்வு இடம்பெறுகிறது. அதற்கு அமைய மூன்றாவது அமர்வின் மூன்றாவது நாளாக நேற்று முன்தினம் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற நிலையில் குறித்த மூன்று மனித எலும்பு கூடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதற்கு அமைய இதுவரையில் நூற்றி அறுபத்தி ஒன்பது மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியிலிருந்து ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட சிறுவர்களிலிருந்தும் என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் உள்ளிட்ட எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி இதுவரையில் நூற்றி ஐம்பத்தி எட்டு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. போரின் போது உயிரிழந்த சிவில் பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கும் ஏனைய பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கும் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற பாதுகாப்பு அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதற்கான பணிப்புரையை விடுத்துள்ளார். இலங்கை பாதுகாப்பு படையானது உலகில் தலைசிறந்த தொழில்துறை பாதுகாப்பு படைகளில் ஒன்றாக மாற வேண்டும் என அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் அதற்கு தேவையான பயிற்சி மற்றும் நிதிகளை முறையாக ஒதுக்குமாறும் ஜனாதிபதி இதன் போது வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் விடுதலைக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட சகல கட்சி தலைவர்கள், சட்டத்தரணிகள், சிவில் பாதுகாப்பு அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் மற்றும் இதற்காக இணைந்து பணியாற்றிய அனைவருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் கைதுக்கு பின்னர் ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட சவாலை வெற்றி கொள்வதற்கு அனைத்து கட்சிகளுடனும் இணைந்து தொடர்ச்சியான வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு வேண்டியதான அத்தியாவசியத்தை அவர் இதன் போது சுட்டிக்காட்டினார். போராட்டத்தில் இணைந்து கொண்டவர்களை மிரட்டுவதற்கு அரசாங்கம் பல்வேறு தந்திரோபாயங்களை கையாண்டது. இதுபோன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கு உடனடியாக சட்ட உதவிகளை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் சட்டத்தரணிகள் குழு ஒன்றை நிறுவ வேண்டும் என சஜித் பிரேமதாச இதன் போது யோசனை முன்வைத்தார். இதன் பிரகாரம் இக்குழுவை ஒருங்கிணைக்கும் பணிகளை முன்னெடுப்பதற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரகொடி தெரிவு செய்யப்பட்டார். மேலும் இந்த அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் உட்பட பரந்துபட்ட ஒன்றிணைவை கட்டியெழுப்புவதற்கு தேவையான ஒருங்கிணைப்பு குழு பணிகளை முன்னெடுப்பதற்கு முன்னாள் அமைச்சர் லசந்த அழகியவண்ண மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காணி விடுவிப்பு தொடர்பில் தீர்மானங்களை எடுப்பதற்கு அமைச்சுகள் மட்ட குழு ஒன்றை ஸ்தாபிப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதனூடாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனரகலை, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் விவசாய நடவடிக்கைகளுக்கான காணிகளை வழங்குவதற்கும் சில பகுதிகளில் குடியேற்றத்திற்கான காணிகளை விடுவிப்பது தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இதற்காக வன ஜீவராசிகள் மற்றும் வனவன திணைக்களம், மகாபலி அதிகார சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களுடன் கலந்துரையாடி நிரந்தர குடியிருப்பு அமைத்தல், வர்த்தகம் மற்றும் விவசாயம் போன்ற நடவடிக்கைகளுக்கு காணிகளை வழங்கும் நோக்கில் இந்த அமைச்சுக்களுக்கு இடையிலான குழு ஒன்றை நியமிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மலையக அரசியல்வாதிகள் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் மலையக மக்களுக்காக பணியாற்றுவது இல்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார். ஹட்டனில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் மலையக அரசியல்வாதிகள் மலையக மக்களுக்காக பணியாற்றுவது இல்லை, மக்களின் பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுவதில்லை என அமைச்சர் இதன் போது தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் அவர் இங்கு பணியாற்றிய போது ஹட்டன் நகர் ஓரளவு சுத்தமாக இருந்தது. ஆனாலும் தற்பொழுது குப்பைகள் நிறைந்த நகராக மாறியுள்ளது. இவ்விடயம் குறித்து மலையக அரசியல்வாதிகள் எவரும் பேசுவதில்லை என அவர் குறிப்பிட்டார். அத்தோடு எதிர்காலத்தில் மலையக மக்களுக்காக பல சேவைகளை செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொது இடங்களில் வெற்றிலை எச்சியை துப்புவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது. பேருந்து தரிப்பிடங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் வெற்றிலை எச்சில் துப்பப்படுவது தொடர்பில் பொது சுகாதார சேவகர்கள் உட்பட உரிய அரச நிறுவனங்களுக்கு தொடர்ச்சியாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் இதுவரையில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் பொது இடங்களில் வெற்றிலை எச்சிலை துப்புவோர்களுக்கு எதிராக தற்போது அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளது. வெற்றிலை எச்சியை பொது இடங்களில் துப்புவோர்களுக்கு எதிராக குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாவும் அதிகபட்சமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாவும் அபராதமாக விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பேருந்து சாரதிகள் மற்றும் வாகன சாரதிகள் வாகனங்களை செலுத்தும் போது வெற்றிலை எச்சிலை பாதைகளில் துப்பிவிட்டு செல்வதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பில் விரைவில் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் எச்சரித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது குற்றம் எனவும் அதற்காக கைது செய்யப்படுவது அரசியல் பழிவாங்கலாக அமையாது எனவும் அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் கைது தொடர்பில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாராபட்சமின்றி அனைவருக்கும் சமமாக சட்டம் பிரயோகிக்கப்படுகிறது. முறையான முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் தகுதி தராதரம் பாராது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. இதனிடையே ரணில் விக்ரமசிங்காவை விடுவிக்குமாறு அரசாங்கத்திற்கு எந்தவித இராஜதந்திர அழுத்தமும் கொடுக்கப்படவில்லை எனவும் அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் இருந்து கருத்து தெரிவித்த இருவரும் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் அல்ல. அதில் ஒருவர் இதே போன்ற குற்றச்சாட்டுக்கள் உடையவர். எனவே இலங்கைக்கான உயர் ஸ்தானிகரோ தூதுவரகமோ இதுவரையில் அவ்வாறு கருத்துக்களை தெரிவிக்கவில்லை. இதனூடாக இலங்கையின் சட்டம் அனைவருக்கும் சமமாக வகையில் பிரயோகிக்கப்படுகின்றது என்பதனை சர்வதேசம் ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்துள்ளது என்பதனை உணர முடிகின்றது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் வெளிநாட்டு பயணத்தையும் தற்போதைய ஜனாதிபதியின் உள்நாட்டு பயணங்களையும் ஒப்பிட முடியாது எனவும் அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்தார். இலங்கைக்குள் மரண வீடுகளுக்கு செல்வது அல்லது நாட்டில் ஏதேனும் ஒரு இடத்திற்கு செல்வதையும் தனியார் விமானத்தை ஒதுக்கி பயணம் செய்வதையும் ஒப்பிட முடியாது எனவும் அவ்வாறு ஒப்பிடுவது முற்றிலும் தவறானது எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் அரச ஊழியர்கள் தங்களின் தனிப்பட்ட தேவைகளுக்காக அரச வாகனங்களை பயன்படுத்துவதற்கான வரையறைகள் தொடர்பில் சுற்றறிக்கைகள் ஊடாக உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எனினும் ரணில் விக்ரமசிங்காவின் நடவடிக்கையானது பொது சொத்துக்களை முறையற்ற வகையில் பயன்படுத்தியமையுடன் தொடர்புடைய பிரச்சினையாகும். அது தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டுக்கு உரிய சட்ட நடவடிக்கைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. அதற்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் நோய் நிலைமை உள்ளிட்ட காரணங்களை கருத்தில் கொண்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் எவருக்கேனும் இந்த விசாரணை மற்றும் கைதுகள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் இருப்பின் அது தொடர்பில் முறைப்பாடு செய்ய முடியும். எனினும் கடந்த காலங்களில் சட்டம் முறையாக அமுல்படுத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தது. ஆனாலும் தற்பொழுது சட்டம் அனைவருக்கும் சமமாக அமுல்படுத்தப்பட்டு பெரும்பான்மையான மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படுகிறது எனவும் அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ஈரான் மீது ஐக்கிய நாடுகள் தடைகளை மீண்டும் விதிக்கும் செயல்முறையை பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் இன்றைய தினம் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் தம்மை நம்ப வைக்கும் வகையில் செயல்படுவதற்கு ஈரானுக்கு முப்பது நாள் அவகாசம் வழங்கப்படலாம் என்றும் இராஜதந்திரிகளை கோடிட்டு செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த காலப்பகுதிகளுக்குள் தெஹ்ரான் தனது அணுசக்தி திட்டம் குறித்து உறுதிமொழிகளை வழங்கும் என்று குறித்த இராஜதந்திர தரப்புகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளன. முன்னதாக மூன்று ஐரோப்பிய இராஜதந்திரிகளும் ஒரு மேற்கத்திய இராஜதந்திரியும் ஈரானுடன் பேச்சுவார்த்தையை நடத்தியதும் ஈரான் உறுதியான உறுதிமொழிகளை வழங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கச்சத்தீவை ஒருபோதும் இந்தியாவிற்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கச்சத்தீவை மீட்டு தமிழக கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு பிரதமர் மோடி தீர்வை வழங்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். தற்போது தென்னிந்தியாவில் தேர்தல் காலம் ஏற்பட்டுள்ளதால் தமது அரசியல் தேவைகளுக்காக ஒவ்வொருவரும் வெவ்வேறு கருத்துக்களை கூறி வருவதாக அவர் கூறினார். அவ்வாறான அரசியல் கருத்துக்களை பொருட்படுத்த வேண்டிய தேவை இல்லை எனவும் இராஜேந்திர மட்டத்தில் வெளியிடப்படும் கருத்துக்கள் தொடர்பில் கவனம் செலுத்த முடியும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கச்சத்தீவை இந்தியாவுக்கு தாம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான இருபத்தி ஐந்து வீத கூடுதல் வரி அமலுக்கு வருகிறது. முன்னதாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீது ட்ரம்ப் இருபத்தி ஐந்து வீத வரி விதித்திருந்தார். அதன் பின்னர் அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறி ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய், இராணுவ சாதனங்களை இந்தியா இறக்குமதி செய்து வருவதால் இந்தியா பொருட்களுக்கு மேலும் அமெரிக்கா இருபத்தி ஐந்து வீத கூடுதல் வரியை விதித்துள்ளது. அதன்படி இந்த கூடுதல் வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.